குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேசராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்க்கும்போது மேச ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் தனக்கு ராசிக்கு எட்டாம் இடமான தன்னோட சொந்த வீட்டிலேயே ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டங்களா இந்த மேசராசி அன்பர்களுக்கு உதயமாயிருக்கிறத பார்க்க முடியுதுங்க. எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்துல மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள்லாம் மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மறைவு ஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் வலிமை பெறாது அது அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டம் உண்டு. இதுல ஒரு விதிவிலக்கு என்னன்னாக்கா மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தாலும் அந்த கிரகம் ஆட்சியோ உச்சமோ பலம் பெற்றிருந்ததுன்னா அது வந்து யோகமான பலன்களை வாரி வழங்கும் அப்படின்றதுதான் உண்மை. அப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமான செவ்வாய் பகவான் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறதுனால இந்த மாதம் முழுக்கதுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா பணத்துக்கு பொருளுக்கு குறைவு இருக்காது அப்படின்றது விதிங்க. தான் நினைத்த காரியத்தை செவ்வனே செய்து முடிக்கக்கூடிய காரியங்கள், எந்த ஒரு விஷயத்தையும் தயங்காமல் செய்து முடிப்பீங்க. அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உரு உதயமாகும். அது மட்டும் போதான்னு தனாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமான சுக்கிர பகவான் அவரும் சொந்த வீட்டில் இந்த மாதத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். ராசிக்கு ஏழாம் இடமான துலாம் ராசியில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ இரண்டாம் இடம் தான் தனம், வாக்கு, குடும்பம், கல்வியை சொல்லக்கூடிய இடங்க. அப்போ தன பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டங்கள். படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் பள்ளி படிப்பில் வளர்ச்சி அடைவாங்க. குடும்பத்தில் வெகு நாட்களாக நடைபெறாத ஒரு சில சுப நிகழ்வுகள்லாம் இந்த மாத காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய காலகட்டங்களை உதயமாகும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் செய்வதற்கும் சுபகாரியங்கள் செய்வதற்கும் அழியா சொத்துக்கள் வாங்குவதற்கும் வீடு மனைவாசல் வாங்கி கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதமானது உதயமாக போகுதுங்க. இந்த கார்த்திகை மாத அமைப்புல பார்க்கும்போது தனாதிபதி வலுப்பெறதும் கலஸ்தர ஸ்தானாதிபதி வலுப்பெறதும் இருக்கிறக்கூடிய காலகட்டமாக இருக்கனால கண்டிப்பாக திருமண வாய்ப்பில் இருக்க வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணத்தை முடித்து நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உதயமாகுது. வயது வந்த நபர்கள் திருமணத்தை முடிச்சுக்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் சுகஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போ இந்த சுகஸ்தானத்தில் குரு பகவான் உச்சபலம் பெற்று உட்கார்ந்துருக்காரு. இதுதான் மிக மிக முக்கியமான ஒன்றுங்க. எல்லா கிரகங்களும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் தனக்கு சாதகமான அமைப்புகள் இருக்கிறத பார்க்க முடியும். இதுக்கு முன்பாகலாம் சாதகமான அமைப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏதோ நம்மளும் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கோன்ற மாதிரி ஓடுறோமே, நம்மளோட முயற்சிக்கு எந்த ஒரு செயல்களும் நடக்கலைன்ற ஒரு ஏக்கங்கள் உங்களுக்குள்ளார இருந்துட்டு இருக்கும். தனக்குன்ற மரியாதை இல்லையே, அந்தஸ்து இல்லையே, தொழில் சார்ந்த விஷயத்தில் வளர்ச்சி இல்லையன்ற ஒரு ஏக்கம் இருக்கும். அந்த ஏக்கத்தெல்லாம் இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் நிவர்த்தி பண்ணக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்களை நாடி நாலு பேர் வந்து உங்களோட உதவிகளை தேடக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உதயமாகும். பாக்கியாதிபதி உச்சபலம் பெற்று நான் சுகஸ்தானத்தில் இருக்கனால அழியா சொத்துக்கள் வாங்குவதற்கும் வீடு முனைவாசல் வாங்கி வீடு முனைவாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டங்களாக இந்த மாத காலகட்டமானது உதயமாகிறத பார்க்க முடியுதுங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் உதயமாகுதுங்க. ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்துலையும் அதே போல தன்னோட ராசிநாதன் எட்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்காங்க. அப்போ ஐந்தாம் அதிபதியும் தன்னோட ராசிநாதனும் ஒன்று சேர்ந்து ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் ஏற்படுத்தி தருன்றீங்க. அப்போ எட்டாம் இடமானது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புங்க. யாருக்கோ என்னைக்கோ கொடுத்து வச்ச பணங்கள் இந்த நேரத்தில் கை நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும், உயிர் சொத்துக்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் உதயமாகுதுன்றீங்க. அதனால மேசராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு சாதகமான அமைப்புள்ளதாக இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதேபோல் தொழில் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் தனக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழிலுக்காக நீங்கள் ஊரை விட்டு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு தொடர்பு பெறக்கூடிய நபர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்துட்ருக்கு. அது இந்த மாத காலகட்டம் மட்டும் சொல்லக்கூடாது, இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு காலகட்டம் வரலுமே தன்னோட இருப்பிடத்தை விட்டு இன்னொரு இருப்பிடத்துக்கு மாற்று மாறுறீங்க அப்படின்னாக்கா அந்த இருப்பிடமானது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் செல்வம் செல்வாக்குகளையும் அள்ளி கொடுக்குன்றது விதிங்க. அதே போல் வருமானத்துக்கு எந்த விதத்தையும் குறைவில்லாத ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி தரும்ன்ற விதிங்க. அதனால் நீங்கள் கவலையப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு யோகமான காலகட்டமாக தான் இருக்க போகுது. அடுத்தது விரயத்தில் சனி பகவான் வந்து உட்காந்துருக்காரே அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க. ஏழரை சனியோட தாக்கங்கள் இருந்தாலும் கூட இது சுப செலவுகளாக அடுத்த மூன்று வருட காலம் கொடுக்க போகும். உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டுக்கு பிறகுதான் நீங்கள் சிந்தித்து செயல்படணும். இந்த விரயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய லெவலில் பாதிப்பை தரமாட்டார். ஓரளவுக்கு நன்மை பயக்கக்கூடிய அளவுகளில் தான் இருந்துட்டு இருப்பார். இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் என்ன காரியம் செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை தேர்ந்தெடுத்துருவீங்க. அதே போல பின்னர் எப்படி என்னவா இருக்க போகிறோம், என்ன எதை மாதிரி இருக்க போகிறோன்றதை நீங்கள் கம்பல்சரி திட்டமிடணும். மேசராசி அன்பர்களாக இனிமேல் திட்டமிடுறதுக்கு தயார் நிலையில் இருக்கணும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டுக்கு பிறகு ஜென்மத்தில் சனி வந்துட்டார் அப்படின்னாக்கா பல்வேறுபட்ட பிரச்சனைகளும் சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதனால தான் எந்த வழியில செல்றோம், நம் சரியான வழியில் தான் செல்றோமா அப்படின்றது ஒரு ஜோதிட ஆலோசனை நீங்கள் கேட்டுக்கிட்டு தான் செய்யணும். அது உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்துட்டு கேட்டுட்டு செய்யுங்க. இப்படி செய்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சிக்கான ஒரு அமைப்புல உருவாகும். இல்லை நீங்கள் தான் இன்னும் ஒரு மூன்று வருடம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்ற மாதிரி அகல கால் வச்சுட்டீங்கனாக்கா அதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் கொஞ்சம் சோதனைகளாக இருக்கும். கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. அதே போல் இந்த மாதத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு யா எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பெருமானாக இருக்காருங்க. அப்போ முருகப்பெருமானை நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரதுக்கான வாய்ப்புகளாக இருந்துட்டு இருக்கு. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். இந்த மாத காலகட்டங்கள் கார்த்திகை மாத கிரகங்களானது உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழல்களாக இருக்குது. நீங்கள் எந்த விதத்துக்கு பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு தான் வாய்ப்புகள் உங்களை தேடி தருன்றீங்க. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.
ராசி காலபுருஷனுக்கு முதலாவது ராசி. அன்பு, பாசம், நேசம், விரக்தி, அடமெண்ட், வேகம், தாகம், பின்னி பிணைக்கின்ற பாசங்கள், ஒரு செயலை நடத்துவதற்கு, ஒரு செயலை துரிதமாக செயல்படுத்துவதற்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய, வழிகாட்டியா இருக்கக்கூடிய மேசராசி நேயர்கள் நீங்க தாங்க. அப்ப அந்த வகையிலே இப்ப மேசராசிக்கு கார்த்திகை மாசத்துல நிச்சயமாக உங்களுடைய ராசிக்கு தான் சூரியன் வந்திருக்காருன்னு சொல்லணும். அந்த வகையிலே அதிபதி மேசராசிக்குரிய அதிபதி எங்க இருக்காரு? இப்ப ஒண்ணுக்கும் எட்டுக்கும் உரிய விருச்சகத்துலதான் இருக்கார். விருச்சகத்துல சூரியன் செவ்வாய் புதன் வக்கரத்தோட இருக்கார். சூரியன் செவ்வாய் இருந்தா பிரச்சனை இல்லை, புதனோ வக்கரத்துல இருக்காரு. மூணுக்கு ஆறுக்குரியவர். மூணுக்கு ஆறுக்குரிய இருக்கும்போது எப்படி இருக்கணும்? ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விதமான முயற்சிகளும். அப்ப அந்த வகையிலே மேசராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த கார்த்திகை மாசத்துல ஒரு நல்ல மாதமாகவும், ஒரு நல்ல தொழில் ரீதியாக ஒரு உத்வேகத்தை கொடுப்பதற்கும், உற்சாகத்தை கொடுப்பதற்கும், முயற்சியை திருவினையாக்குவதற்கும், முயற்சியை வெற்றியடைய செய்வதற்கும் உரிய மாதமாக அமையும் உறுதியாக கண்டிப்பாக. எப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு மேசத்துக்கும் விருட்சத்துக்கும் அதிகாரி யாரு? அதிகாரி வச்சு தாங்க செய்யணும். ஒரு அதிகாரி வச்சு நம்ம செயல்படுத்தணும். செவ்வாய் ஆட்சி பெற்று விருச்சகத்துல இருக்காரு. எந்த கார்த்திகை மாசத்துல தான் இருக்காரு. ஆட்சி பெற்றிருக்கும் போது உங்களுக்கு என்ன செய்வாரு? உங்களுக்கு என்ன தேவை? டிஎஸ்பியா, அரசியலா, ஆன்மீகமா, பொறியியலா, நர்சிங்கா, மருத்துவத்துறையா, எலக்ட்ரிக்கல் துறையா, கெமிக்கல் துறையா, நெருப்பு சம்பந்தப்பட்ட அத்தனை துறைகளும், நெருப்பு சம்பந்தப்பட்ட அத்தனை துறைகளும், பொறியியல், ரியல் எஸ்டேட்டு, இப்படிப்பட்ட உங்களுக்கு வேண்டியதை தயவு செய்து உங்க ஜனன ஜாதகத்துல எடுத்துக்கொள்ளுங்க. பக்கத்துல உள்ள சான்றோர்கள்ட்ட போய் பாருங்க. அடியார்கள் ஜோதிடத்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே நம்ம யூடியூப்ல மீடியாக்களை சொல்றது பொதுவான விதிகள் தான், பொதுவான ப்ரிடிக்ஷன் தான் நாங்க சொல்லுவோம். அதுல உங்களுக்கு லக்னாதிபதி மேசராசிக்கு அதிபதி மூணுக்கு ஆறுக்குரிய புதன் எங்க இருக்காரு? இங்க மூணுக்கு ஆறுக்கு புதன் எட்டுல இருக்காரு. என்னைக்கு? கார்த்திகை மாசம் ஒன்னாம் தேதி. உங்க ஜனன ஜாதகத்துல எங்க இருக்கான்னு பார்க்கணும்ல. உங்க ஜனன ஜாதகத்துல இங்க நீங்க எந்த மாசம் பிறந்திருக்கிறீங்க? அப்ப அப்படி அந்த அந்த மாசம் பிறக்கும்போது உங்களுக்கு என்னென்ன நவகிரகங்கள் எங்கெங்க இருக்கின்றன என்பதை எண்ணி பார்த்து நவக்கிரகங்கள் திருவடியை வணங்குவோம். பன்னெண்டு ராசிக்கு அதிபதியை வணங்குவோம். நாற்பத்தெட்டு நட்சத்திரத்துக்கு அதிபதியை வணங்குவோம். இப்படியெல்லாம் செஞ்சு வந்தா மேசராசி நேயர்களுக்கு இந்த மாசம் ராசினால உங்களுக்கு நல்லா இருக்காரு. ஒண்ணுக்கு எட்டுக்கு உங்க வீட்டுல இருந்தா அது பாதிப்பு கம்மி. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எட்டாம் பாவத்தை பத்தி சொல்லுங்க, பன்னெண்டாம் பாவத்தை பத்தி சொல்லுங்க கேட்டிருக்காங்க. பன்னெண்டு ராசிக்கு நேயர்களுக்கு அதை பின்னாடி நாங்கள் தெளிவாப்படுத்துவோம். அந்த வகையிலேயே மேசத்துக்கும் விருச்சிகத்துக்குரிய செவ்வாய் எட்டுல இருக்கார்.
கண்டிப்பாக கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடில் ராஜா. உங்க செவ்வாய் திசையில குரு புத்தியா, குரு திசையில செவ்வாய் புத்தியா, இல்ல சந்திர திசையில செவ்வாய் புத்தியா, சந்திர திசை சந்திர செவ்வாய் திசையில சந்திர புத்தியா, எந்த வகையிலாவது உங்களுக்கு சந்திர மங்கள யோகம் குருமங்கள யோகம் வந்து பின்னி பிணைக்கப்பட்டு விடும். ஏதாவது ஒரு யோக பலனை வந்து நம்ம என்ன கேட்ச் பண்ணிடுவோம். அப்ப அந்த வகையிலே உங்களுக்கு பாருங்க, உங்க ராசிக்கு இப்ப குரு வந்து பதினெட்டு பத்துல இருந்து இப்ப அஞ்சு பன்னெண்டு வரையும் கிட்டத்தட்ட எங்க இருக்காரு? கடகத்துல இருக்காரு. உங்க ராசிக்கு எங்க இருக்காரு? நாலுல இருக்காரு. உங்க ராசிக்கு நாலுல இருக்காரு. இதுவரையும் மூணுல இருந்தாரு, வெற்றி ஸ்தானத்துல இருந்தாரு. வெற்றியை கொடுத்து இப்ப என்ன பண்றாரு? சுகத்தை கொடுக்க போறாரு. வெற்றியை கொடுத்து இப்போது சுகத்தை கொடுக்க போறார். அப்ப அந்த வகையிலே குரு உங்களுக்கு நட்பு கிரகம், உங்களை பார்க்கிறாரு. உங்க ராசிநாதன் மேச ராசிக்கும் விருச்சிகத்துக்குரிய அஞ்சாம் பார்வை வேற பார்க்கிறாரு. அப்ப விருச்சிகத்துக்கு நல்ல நேரம் தான், மேசத்துக்கு நல்ல நேரம் தான். உங்க தசா பத்தியே பார்த்துக்குங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்க தசா பத்தி அந்தரம் சூட்சமெல்லாம் பார்த்துக்கோங்க. உங்க கிரகங்க உங்க உங்களுக்குரிய மேச ராசிக்குரிய செவ்வாய் எங்க இருக்காரு, நட்பு கிரகம் குரு எங்க இருக்காரு, சந்திரன் எங்க இருக்காரு. சந்திரன் தான் உங்க மேச ராசியில் இருக்காரு, நமக்கு தெரியும். அந்த ராசியை பத்தி சொல்றோம். அதுக்கு பகையானவங்க சமமானவங்க சனீஸ்வரர், சுக்கிரன். உங்களுக்கு சுக்கிரன் ரொம்ப நட்பு கிரகம் சொல்லக்கூடாது, வசிய கிரகம். அதனாலதான் விருச்சிக மேச ராசிக்கும் துலாம் ராசிக்கும் நாங்க பொருத்தம் பார்க்கும்போது விடக்கூடாது. அதே மாதிரி விருச்சகமும் ரிஷபமும் விடக்கூடாது. வசியங்கள். இன்னைக்கு சண்டை போட்டா நாளைக்கு கூடிக்கிருவோம், சண்டையில இருக்க மாட்டாங்க, சண்டை போட்ட பிறகு கூடிக்கிறோம். அப்படிப்பட்ட ராசி. ஆக மேசராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக என்ன உங்களுக்கு பிளஸ், இதுவரை உங்களுக்கு நன்மையே சொல்லியாச்சுல, அப்ப மைனஸ் சொல்லணும்ல. அப்ப ஏழரை நடக்குது மேசராசிக்காரங்களுக்கு, ஏழரை நடக்குது. சனீஸ்வருடைய தாக்கம், சனீஸ்வருடைய ஆதிக்கம், சனி சனீஸ்வருடைய அங்கே அவருடைய ஆளுமை இருக்குது. அப்ப ஆளுமை இருக்கும்போது முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றான்னு பாருங்க, முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றான்னு பாருங்க. அப்ப முதல் சுற்றுனா மிக கவனம், போக்குவரத்தில் கவனம், நண்பர்களிடத்தில் கவனம், மனைவி இடத்தில் கவனம், கணவன் மனைவி நட்புல கவனம், பொருளாதாரத்துல கவனம், கொடுக்கல் வாங்கல கவனம், போக்குவரத்துல மிக கவனமாக இருக்க வேண்டும். போக்குவரத்துல மிக கவனமா இருக்க வேண்டும். இப்படி இருந்துகிட்டா தான் இந்த ஏழரையில முதல் சுற்று இருந்தா கொஞ்சம் கவனமா இருங்க, ரெண்டாவது சுற்று கொஞ்சம் காய காலர் தூக்கி விட்டுட்டு எது வேணாலும் செய்யலாம். எதை வச்சு, எந்த சப்போர்ட்ல வச்சு, உங்களுடைய தசாபுத்தியை வச்சு, உங்க தசாபுத்தி சப்போர்ட்டை வச்சுதான் நீங்க எது வேணாலும் செய்யலாம். அப்படி செஞ்சுக்கிட்டா மேசராசி நேயர்களுக்கு கார்த்திகை மாசத்துல கருணையுள்ள மாசமாக மாறும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. மேசராசிக்கு வழிபட வேண்டிய தெய்வங்கள் மேசம் ஏற்கனவே மாதம் கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு உகந்த மாதம், ஐயனாருக்கு உகந்த மாதம், ஜோதி தரிசனத்துக்கு உகந்த மாதம், திருவண்ணாமலை தீபத்துக்கு உரிய மாதம். எந்த அது குருநானக்கா இருந்தாலும் சரி, நால்வர்களாக இருந்தாலும் சரி, சமய குறவர்கள், சந்தான குறவர்கள், வள்ளலாக இருந்தாலும் சரி, எல்லா யோகிகளும் சரி, இல்லை பத திருவண்ணாமலை சுற்றி இருக்கக்கூடிய சான்றோர்கள் சான்றோர்கள் யோகியா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம நம்மளுடைய கிறிஸ்துவ சபையிலும் சரி, இல்லை முஸ்லீம் சபையிலும் சரி, எல்லா விதமான மொழியும் இனமும் மதமும் தீபம் இல்லாம இல்லை. எல்லாத்துக்கும் விளக்கு உண்டு, எல்லாத்துக்கும் திருவிளக்கு உண்டு, எல்லாத்துக்கும் தீபம் உண்டு. எதை பொறுத்து? அவர்கள் அவர்களுடைய சடங்கை பொறுத்து, அவர்களுடைய அவர்கள் சடங்கை பொறுத்து. அதனால இந்த மாதத்தை கார்த்திகை மாதம் என்று சொல்வதை விட தீபத்துக்கு உரிய மாதமாக அடியார்கள் நேயர்கள் எடுத்துக்கொண்டு தீபத்தை வழிபட்டாலே எண்பது பர்சன்ட் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று கூறி மேசராசிக்கு இதுவரை கண்டிப்பாக உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழ்கண்ட நம்பருக்கு வாங்க.
அதாவது மேச ராசியாதிபதி செவ்வாய் பகவான், மங்களக்காரகன் தான் செவ்வாய் அதிபதி. அப்படி பார்த்தீங்கன்னா உங்க ராசியாதிபதி ஒன்னாவது வீட்டுக்கும் எட்டாவது வீட்டுக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய மங்களக்காரகன் செவ்வாய் இப்ப தன்னுடைய சொந்த வீட்டிலேயே எட்டாம் வீட்டுல அவர் இன்னைக்கு ஆட்சியா உட்கார்ந்துருக்கிறார். அப்ப உங்க ராசியாதிபதி தன் சொந்த வீட்டிலேயே உட்காரக்கூடிய ஒரு தருணம் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும், கார்த்திகை மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் இன்னைக்கு செவ்வாய் பகவான் தன் சொந்த வீட்டில் இருக்கிறார். அப்ப எட்டாம் வீட்டில் இருக்கிறார். எட்டாம் இடம் சொல்றது வந்து ஆயுள் ஸ்தானம். பொதுவாக ஒவ்வொரு மனிதருக்குமே நம்ம கேள்வி என்ன தெரியுங்களா, எங்களுடைய அந்த உடல் உபாதிகள் எப்ப சரியாகும், எப்ப எங்களுக்கு ஆரோக்கியமா நான் இருப்பேன், கஞ்சி குடிச்சா கூட எப்ப நான் வந்து நோய் நொடி இல்லாம இருப்பேன், அந்த கேள்வி எல்லார் மனசுலயுமே இருக்கதான் செய்யுது. அப்ப உங்க ராசியாதிபதி எட்டாம் வீட்டுல தன் சொந்த வீட்டுல உக்காந்து இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அந்த உடல் உபாதிகள் நிறைய பேருக்கு பார்த்தா ஸ்கின் அலர்ஜி, அதாவதுன்றது மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு உடல்நிலை சரியில்லாம ஒரு உடம்பு சீரவே இல்லாம, அதாவதுன்றது வந்து உக்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல, முதுகுல பாரங்களை வச்ச மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவுகள் கொடுத்துட்டு இருக்குது அப்படின்னா இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் கண்டிப்பா உங்களுக்கு உடல் உபாதிகள் கண்டிப்பா கொஞ்சம் சீராகவே இருக்கும், நல்லாவே இருக்கும்.
அப்ப இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா விருச்சக ராசியில இருந்து செவ்வாய் பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்ப தனுசு ராசி யாருடைய வீடுன்னு பார்த்தா குருவுடைய வீட்டுக்கு போறார். அப்ப குரு வீட்டுக்கு போகக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே அதாவது உங்க சுய ஜாதகத்துல பாருங்க, குருவும் சந்திரனும் ஆஹ் சாரி குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா, அதாவது உங்க ராசிநாதன் செவ்வாய் இல்லைங்களா, அப்போ உங்களுடைய ராசிநாதனும் இப்ப வந்து குரு வீட்டுல போய் உட்கார்றதுனால அப்ப இந்த செவ்வாய் குரு ரெண்டு இணையும் போது நம்ம என்ன சொல்றோம்னா குரு மங்கள யோகம் நம்ம சொல்றோம். அந்த ரெண்டு கிரகம் உங்க சுய ஜாதகத்துல இணைஞ்சிருக்கான்னு பாருங்க. நிச்சயமா இணைஞ்சிருந்தது அப்படின்னா அதாவதுன்றது வந்து இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை, அதாவது ஒரு ஒன்பது நாள் வெளிநாடு முயற்சி பண்றவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். சொந்த தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு, சொந்த தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா நான் ஒரு மேல் பதவியில் இருக்கிறேங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு உங்களுக்கு கைத்தட்டல், பாராட்டுகள், அது போக அதாவதுன்றது வந்து அந்த இடத்துல உங்களுக்கு வந்து கட்டான்றது ஒரு பதவி பிரமாணம், ரெண்டாவது சம்பள உயர்வு, ப்ரமோஷன், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் ஹெல்த்துக்கு சப்போர்ட் பண்றாரு. அடுத்தது இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் வெளிநாடு, சுயதொழில், மேல் பதவி, இந்த மூணு பேருக்கு நல்லா சப்போர்ட் பண்றாரு. சரிங்களா? அதே சமயத்துல வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்போ மேக்சிமம் அதாவதுன்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி, இப்ப பொதுவா பார்த்தோம்னா ரிஷப ராசிக்கும் இன்னைக்கு துலா ராசிக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. உங்களுக்கு கலஸ்திர காரகன் அப்படின்னா யாருன்னா சுக்கிரன் தான். எப்பயுமே மேச ராசிக்காரங்களுக்கு கலஸ்தர ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான், ஏழாம் வீடு. அந்த சுக்கிரன் தன் சொந்த வீட்டிலேயே இந்த மாதத்துல வந்து வர்றதுனால பாத்தீங்கன்னா திருமணம் தடையா இருந்தவங்களுக்கு திருமண யோகம் சூப்பரா இருக்கும். அது எத்தனாம் தேதி வரைக்கும் பார்த்தா பத்தாம் தேதி வரைக்கும். ஏன்னா பத்தாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டிலேயே துலா ராசியில இருக்கிறார். அப்ப நிறைய பேர் இந்த திருமணம் வரனெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க, தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும். நீங்க பாக்குற நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகும், உங்களுக்கு தடையா இருக்கும். அப்படி தடையா இருந்தவங்களுக்கு பத்து தேதி வரைக்கும் திருமண தடைகள் எல்லாம் கண்டிப்பா சொல்ற விலகும். திருமணம் வரன் பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா திருமண வரன் அமையறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டிலேயே உட்கார்றாரு பத்து தேதி வரைக்கும். அதனால திருமண தடைகள் பத்து தேதிக்குள்ளார உங்களுக்கு விலகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப பத்து தேதியிலிருந்து அடுத்தது வந்து முப்பது தேதி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அந்த இருபது நாள் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து விருச்சக ராசிக்கு போயிடுறாரு, எட்டாம் இடத்துக்கு போறாரு. அப்ப எட்டாம் இடத்துக்கு போகும்போது என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா அவர் வந்து இந்த மண்ணு மனம் வாங்குற வாய்ப்பு, வண்டி வாகனம் வாங்குற வாய்ப்பு, இந்த மாதிரி ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் வாங்குற வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏன்னா சுக்கிரன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். அந்த வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். பத்து தேதி வரைக்கும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்றாரு.
பத்து தேதிக்கு மேல முப்பது தேதி வரைக்கும் அந்த இருபது நாள் உங்களுடைய அதாவது வாழ்வாதாரத்துக்கு ஒரு சப்போர்ட் பண்றாரு. சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து இந்த மாதம் பிறக்கும் போது விருச்சிக ராசியில் வந்து பார்த்தோன்னா வக்கர நிலையில் இருக்கிறார். வக்கரத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா இயல்புக்கு மாறாக தான் ஒரு வேலை செய்வார். வக்கரம்னா முதல்ல என்ன, அதாவது ரிபேசல் வர்றது. அப்ப இயல்புக்கு மாறாக தான் வேலை செய்வார். அப்ப கிட்டத்தட்ட புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து கட்டம்ன்றது ஏழாம் தேதி வரைக்கும் அவர் வந்து எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு புதன் பகவான் வந்து இன்னைக்கு அவர் இருக்க வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அதாவது விருச்சிக ராசியில் இருக்கிறார். அப்ப அந்த இரு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து ஏழாம் தேதி இந்த கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி ரிபேஸ்ல வர்றாரு மீண்டும். அதாவது விருச்சிக ராசியிலிருந்து அவர் வந்து துலா ராசிக்கு வர்றார், வக்கரத்திலே வர்றார். அப்ப உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்க வேண்டிய புதன் பகவான் ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. அப்ப புதன் பகவான் உங்களுக்கு திருமணத்துக்கு கூட அவர் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்றார். கல்வியாதிபதி ஞானக்காரகன் சொல்றவர் தான் புதன் பகவான். குறிப்பா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி எட்டாம் இடத்துல இருந்து வக்ர நிலையிலிருந்து ஏழாம் தேதி ரிபேஸ்ல வந்து துலா ராசியில வந்து வக்ரமாகிறார். அப்ப துலா ராசியில வந்து உட்காரக்கூடிய புதன் பகவான் அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பதிமூணாம் தேதி அந்த வக்ரம் அவர் நிவர்த்தி அடைகிறார். அப்ப ஏழாம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா புதன் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா பதிமூணாம் தேதியிலிருந்து அடுத்தது உங்களுக்கு முப்பதாம் தேதி வரைக்கும் பதினேழு நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்துல உட்கார்றதுனால உங்களுக்கு திருமண யோகம் உங்களுக்கு கண்டிப்பா அமைச்சு கொடுக்கிறார் புதன் பகவான். சரிங்களா? அடுத்தபடி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா சூரியன். அந்த சூரிய பகவான் இப்ப எங்க உட்கார்ந்துருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா அவரும் உங்களுக்கு எட்டாம் இடத்துலதான் உட்கார்ந்துருக்கிறாரு, விருச்சக ராசியில உட்கார்ந்துருக்கிறார். அப்ப விருச்சக ராசியில இருக்கக்கூடிய அதாவதுன்றது சூரிய பகவான் பகையா உட்கார்ந்துருக்கிறார். அப்ப எட்டாம் இடம் பொதுவா ஆறு எட்டு பன்னெண்டு, ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் போய் உங்களுக்கு எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால பொதுவாகவே அதாவது மேச ராசிக்கு தனக்கும் தன் தந்தைக்கும் தேவையில்லாத ஒரு சில சங்கடங்கள் வரலாம். கொஞ்சம் யாராவது விட்டு கொடுத்து போங்க. அதாவது தேவையில்லாத ஒரு சங்கடம் மெயினா மேக்சிமம் பண விஷயத்துல கண்டிப்பா சில சங்கடங்கள் வரலாம். குறிப்பா ஜாதகருக்கும் தந்தைக்கும் இல்ல, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜாதகருக்கும் தன் வாரிசுக்கும் மகனுக்கும் வரலாம். கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அப்ப இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு நாலாவது வீட்டுல போய் உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்ப நாலாம் வீட்டுல வந்து குரு உச்சம் அடைகிறதுனால உங்களுக்கு சுகஸ்தானத்துல போய் குரு உச்சம் அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு குரு பகவான் வந்து பார்க்கும்போது அதாவதுன்றது பொதுவாக உங்களுக்கு வந்து இருபதாம் தேதி குரு பகவான் என்ன பண்றாருன்னா கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு வராரு. அப்ப நாலாம் இட சுகஸ்தானத்துல வக்கரமா இருக்கக்கூடிய குரு பகவான் இருபதாம் தேதி அன்னைக்கு ரிபேஸ்ல வந்து மிதுன ராசியில வந்து குரு வந்து உட்கார்றாரு. அப்படி வரும்போது தான் உங்களுக்கு என்ன பண்றாரு அப்படின்னா, ஏன்னா மிது கடகராசிலையும் உச்சத்துலதான் இருக்கிறாரு, ஆஹ் வக்கரத்துல இருக்கிறாரு. அது போக மிதுன ராசிலையும் வக்கரத்துலதான் வந்து உட்கார்றாரு. அப்ப இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே இந்த மாசம் உங்களுக்கு ஒரு இருபது தேதி வரைக்கும் கடகராசியில் இருக்கிறாரு, இருபது தேதிக்கு மேல வந்து மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. அப்ப குரு பகவான் வந்து வக்கரத்தில் இருக்கிறதுனால குறிப்பா உங்க ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்கிறாரா அல்லது திசா புத்தி நல்லா இருக்குதான்றது மட்டும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஏன்னா குரு வந்து இப்ப கெட்டு போய் உட்கார்ந்து இருக்கிறார், வக்கரத்தில் இருக்கிறார். வக்கரம் அப்படின்னா இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார். பொதுவாக ரிபேஸ்ல வர்றது தான் வக்கரம். அதனால நான் என்ன கேட்கிறேன்னா, இருபதாம் தேதி வரைக்கும் ஒரு விஷயங்கள் செய்யலாமா அப்படின்றது பொதுப்படலாம் எல்லாத்துக்கும் நான் செய்யணும்னு சொல்ல முடியாதுங்க, வேண்டாம்னு சொல்ல முடியாது. அதனால உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க செய்யறது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அப்ப இது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த நவம்பர் மாசத்துல, அதாவது இருபத்தி எட்டு தேதி வரைக்கும், அதே தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா சனி பகவான் வந்து கரெக்டான்றது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்ப உங்களுக்கு பன்னெண்டாம் தேதி வரைக்கும் சனினால உங்களுக்கு தொல்லை இல்லை. பன்னெண்டாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து அவர் வக்கரத்துல இருந்து இயல்பு நிலைக்கு திரு திரும்புறதுனால பன்னெண்டு தேதிக்கு மேல மீண்டும் முன்னோக்கி வரும்போது உங்களுக்கு வந்து மேக்சிமம் வந்து மேசராசிக்காரங்களுக்கு இப்ப விரை சனி இல்லைங்களா, அதுக்கு மேல நீங்க சுப செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா தலைக்கு வர்றது தலைப்பா கூட போயிடும். தேவையில்லாத விஷயத்துல செய்யாதீங்க. ஏன்னா இந்த நாலரை மாத காலம் வக்கரத்தில் இருந்தாரு, அதனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்க எது வேணாலும் செஞ்சுட்டு இருந்து இருந்திருக்கலாம். ஆனா இப்ப பன்னெண்டாம் தேதிக்கு மேல, இந்த கார்த்திகை பன்னெண்டாம் தேதிக்கு மேல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலைக்கு திரும்புறதுனால நீங்க சுப விரயம் பண்ணிட்டீங்கன்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போயிடும். சரிங்களா? இதுல ரெண்டு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, பன்னெண்டாம் தேதிக்கு மேல சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது உங்களுக்கு நல்லதில்லை. ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா கொஞ்சம் தேவையில்லாத செலவுகள் கொடுப்பாரு. அதனாலதான் உங்களுக்கு சுப விரயம் பண்ண சொல்றேன். அதுவும் குறிப்பா அதாவது அசையா சொத்துக்கள் பண்றது ரொம்ப நல்லது. அது போக நான் சொன்ன மாதிரி இருபதாம் தேதி வரைக்கும் கடகராசியில உச்சமடைஞ்சு வக்கரத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நமக்கு நல்லது கொடுப்பாருன்னு நீங்க நினைக்க வேண்டாம். அதனாலதான் உங்க ஜாதகத்துல திசா புத்தி நல்லா இருக்கா, குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரா அப்படின்றத மட்டும் பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டிராவல் பண்ணுனீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன் நல்லாவே இருக்குங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலி நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறானுங்க. நன்றி.